வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை ஜூன் மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை, குளிகை காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்ட காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 5:54க்கு. இன்றைய திதி அதிகாலை 5:56 வரை ஏகாதசி, பின் துவாதசி. இன்றைய நட்சத்திரம் மாலை 3:47 வரை சுவாதி நட்சத்திரம், பின் விசாகம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:53 வரை அமிர்த யோகம், பின் மாலை 3:47 வரை சித்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். துணைவர் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். தடைகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மன உறுதி அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. இன்றைய நாள் அனுபவம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கலைப்பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எதிலும் திருப்தி இல்லாத சூழல் உண்டாகும். வருமான உயர்வு குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு தாயின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தனம் சார்ந்த நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். பிரபலமானவர்களின் சந்திப்பு கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த சில விஷயங்களில் தாமதமாகி நிறைவேறும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு தள்ளி போன காரியங்கள் நிறைவேறும். அரசு விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய யுக்திகள் சாதகமாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மனதளவில் புதிய பாதை உண்டாகும். இன்றைய நாள் கவலை நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். தள்ளி போன சில காரியங்கள் சாதகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். நண்பர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்றைய நாள் தாமதம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் உண்டாகும். உடனிருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சூழ்நிலை அறிந்து வாக்குறுதி கொடுப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். செயல்களில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத வரவும் அதற்கான செலவும் உண்டாகும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். குழந்தைகளின் பிடிவாத குணம் அதிகரிக்கும். வீண் விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. தந்தையிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உறவினர்களின் செயல்களில் அனுசரித்து செல்வது நல்லது. முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும். சில வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மற்றவர்களால் சில பொறுப்புகள் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதின் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் வரவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உறவினர்களிடத்தில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபார விஷயங்களில் புரிதல் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு முதலீடுகள் விஷயங்களில் பொறுமை காப்பது நல்லது. மனதளவில் தன்னம்பிக்கை குறையும். உறவினர்களிடத்தில் அதிக உரிமை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தடைகளால் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். வரவேண்டிய வரவுகள் தாமதமாக இருக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் தாமதங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.